Praise the Lord. 77ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருக்கிறது. உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. ஆமென். நாம் எல்லோருக்காகவும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். அந்த பாதைகளில்தான் நம்மை அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அநேக சூழ்நிலைகளில் ஆண்டவர் நடத்துகிற பாதை என்பது நமக்கு கடலிலும் திரண்ட தண்ணீர்களிலும் இருக்கிறது போலதான் இருக்கிறது. அப்படி என்றால் அந்த பாதைகளை நாம் பார்க்கும் பொழுது, இந்த பாதையின் வழியாய் என்னால் எப்படி நடக்க முடியும்? இதில் ஒரு பாதை இருக்கிறதா? அதாவது இதில் எனக்கு ஒரு பாதை இருக்கிறதா? இதை என்னால் கடந்து போய்விட முடியுமா? இங்கே பாதையே தெரிய மாட்டேங்குதே, இதில் எப்படி என்னால் நடக்க முடியும்? இல்லைனா இந்த பாதை தான் என்னுடைய இறுதி பாதையா? இதுக்கப்புறம் எல்லாமே முடிந்தது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. நம்முடைய ஆண்டவர் வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். ஆமென். பாதை இல்லாத இடத்தில் பாதையை உருவாக்குகிறவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் மக்களுக்கு கூட சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் வரும்பொழுது இதற்கப்புறம் ஒரு வழி இல்லை என்றுதான் அவர்களும் திகைத்து நின்றார்கள். ஆனால் ஆண்டவர் பார்த்தோம்னா செங்கடலை இரண்டாக பிளந்து தம்முடைய ஜனங்களை அதன் நடுவில் கொண்டு போனார். ஆமென். வழி இல்லை என்று நினைக்கிற இடத்தில் ஆண்டவர் வழியை உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். வேதத்திலே கூட பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் பொழுது எல்லோரும் இந்த பாதையின் வழியாய் தான் கடந்து வந்திருப்பார்கள். ஆபிரகாமினுடைய வாழ்க்கையை கூட நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவரை சந்தித்து சொல்கிறார், உன்னுடைய தகப்பனுடைய தேசத்தை விட்டுவிட்டு வா என்று. அதன்படியே ஆபிரகாம் கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனார். ஆமென். புறப்பட்டு போய் அவர் விசுவாசத்தினாலே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தார். ஆமென். ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில கூட இதற்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா, இதற்கப்புறம் ஒரு பாதை இருக்கிறதா என்று தெரியாமல் தான் அவர் போனார். ஆமென். ஆனால் அவருடைய முடிவை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் விசுவாசிகளின் தகப்பனாய் ஆபிரகாமை மாற்றியிருக்கிறார். அதே போலதான் ஈசாக்கும் அவர் பஞ்சத்திலிருந்து தப்பி பிழைப்பதற்காக எகிப்திற்கு போக புறப்படுகிறார். ஆனால் ஆண்டவரும் அவரை சந்தித்து, நீ எகிப்திற்கு போகாமல் இங்கே இரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். ஈசாக்கும் அதை விசுவாசித்து விதை விதைத்தார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தார். ஆமென். அதே போலதான் ஈசாக்கு துறவையும் தோண்டுகிறார். ஆனால் அந்த துறவிலிருந்து தண்ணீர் வரும்போதோ கேரார் ஒரு மேய்ப்பர்கள் வந்து அந்த துறவை சொந்தம் கொண்டாடுகிறார்கள்.
அந்த துறவை தங்களுடையதென்று சொல்கிறார்கள். அதே போலதான் இரண்டாம் விஷயம் நடக்கிறது. அதையும் அவர் விட்டு விட்டு போயிட்டார். ஆனால் ஆண்டவர் அவருக்கென்று ஒரு ரெகோபோத்தை கொடுத்தார். ஆமென். யாக்கோபினுடைய வாழ்க்கையில கூட அதே போலதான் அவர் தன்னுடைய சகோதரருக்காக பயந்து தன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு விட்டு வந்தார். மறுபடியும் ஆண்டவர் அந்த தேசத்திற்கு கூட்டிக் கொண்டு போகும்போது யாக்கோபை கொல்ல வேண்டும் என்று இருந்த சகோதரர் அவரோடு கூட சமாதானமாய் போய்விட்டார். ஆமென். யாக்கோபுடைய பாதையை கூட நாம் பார்க்கும்பொழுது இதுதான் கடைசி என்று கூட நாம் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதிலிருந்தும் அவரை ரட்சித்து வழி நடத்தினதை நம்மால் காண முடியும். ஆமென். இதே போலதான் நம்முடைய வாழ்விலும் நமக்கு அநேக சூழ்நிலையில் ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற திட்டம் என்னவென்று புரியாமல் இருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா இதுதான் கடைசி, இதுக்கு மேலே எதுவுமே செய்ய முடியாது, இதுக்கு மேலே வழியே இல்லை என்று கூட நாம் நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. ஆண்டவர் நமக்கு ஒரு வழியை உண்டாக்க வல்லவராக இருக்கிறார். இன்னும் பார்த்தோம்னா அந்த வழிகளில் ஆண்டவருடைய காலடி கூட தெரியாமல் போய்விடும். ஆமென். அதாவது ஏற்கனவே பாதை என்பதே கடினமாக இருக்கிறது. இதன் வழியாய் ஆண்டவராவது நம்மோடு கூட இருப்பார் என்று பார்த்தோம்னா அவருடைய காலடி தடங்களும் நமக்கு தெரியாமல் போய்விடும். ஆமென். அதற்கென்று ஆண்டவர் அங்கே இல்லை என்று அர்த்தம் கிடையாது. ஆண்டவர் அங்கே தான் இருக்கிறார். ஆனால் நம்முடைய கண்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய காலடி தடங்கள் தெரிய மாட்டாமல் போயிற்று. நமக்கு தான் அது தெரியல, ஆனால் அவருடைய காலடிகள் அங்கே இருக்கிறது. ஆண்டவரும் நம்மோடு கூட தான் அந்த பாதைகளின் வழியாய் வந்து கொண்டிருக்கிறார். ஆமென். யோபு கூட இதே தான் சொல்லுகிறார். இதோ நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, பின்பாக போனாலும் அவரை காணேன். இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று. ஆமென். ஆண்டவரும் என்னோடு கூட அந்த பாதைகளின் நடுவாய் தான் வந்து கொண்டிருக்கிறார். இதோ அவர் கிரியை செய்கிறார். அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஒளித்திருக்கிறார் என்றால் அங்கதான் இருக்கிறார், ஆனால் நம்முடைய பார்வைக்கு அது தெரியல. ஆமென். ஏன் அப்படி செய்கிறார் என்று பார்த்தோம்னா யோபே இங்க சொல்கிறார், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன் என்று. ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார். ஆமென். ஆண்டவர் தான் நம்மிடத்தில் சொல்லியிருக்கிறார்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆமென். இப்படி வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு ஆண்டவர் நம்மை விட்டு விட்டு போயிடுவாரோ?
சில பாதைகளில் அவரை நாம் காணாத பொழுது அவர் நம்மை விட்டுவிட்டு போயிட்டாரோ என்று நாம் ஏன் நினைக்கிறோம்? இந்த இடத்தில் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது. ஆமென். நாம் உண்மையாகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிறோமா என்பது இதனாலே அறியப்படுகிறது. ஆமென். அதனால்தான் ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார். அவர் சோதிச்சுட்டு அவர் சைலண்டாகவே இருப்பாரா? இந்த கஷ்டமான பாதைகளின் வழியாய் நாம் நடக்கும் பொழுது அவர் நம்மை சோதிக்கிறார் என்று சைலண்டாகவே இருந்து விடுவாரா என்று பார்த்தோம்னா கிடையாது. அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினீர் என்று. ஆமென். ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார். நம்மை எப்படி நடத்தணுமோ, யார் மூலியமாய் நம்மை நடத்தணுமோ, எந்த பாதைகளின் வழியாய் நம்மை நடத்தணுமோ அப்படி ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அதாவது கேர் எடுத்து பார்த்துக்கிறார். ஆமென். ஒரு கஷ்டமான பாதையை கொடுத்துட்டு ஆண்டவரும் அங்கே நம்மோடு கூட இல்லாமல் நான் உன்னை சோதிக்கிறேன்ப்பா என்று அவர் சொல்ல மாட்டார். ஆண்டவரே நமக்கென்று வழிகளையும் பாதைகளையும் திட்டம் பண்ணுகிறார். அந்த பாதைகளிலிருந்து நாம் தப்பி செல்லும்படி ஒரு வழியையும் ஆண்டவர் உண்டாக்குகிறார். அதே போல அந்த வழிகளில் அவர் நம்மோடு கூட இருந்தாலும் அவரை நாம் காணாதபடிக்கு மறைந்து கொண்டிருக்கிறார். அவர் மறைந்து கொண்டிருந்தாலும் அவருடைய ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்துகிறார். ஆமென். அதனால நம்முடைய வாழ்வில கூட இந்த மாதிரியான பாதைகளின் வழியாக நாம் போகும்பொழுது நாம் கலங்க வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு கூட இல்லையே என்று நாம் வருத்தப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நம்ம கூட நினைக்கலாம், கர்த்தர் என்னை கைவிட்டாரா, ஆண்டவர் என்னை மறந்தாரா என்று. ஆனால் ஆண்டவர் சொல்லுவார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று. ஆமென். அதனால் எந்த ஒரு பாதையாக இருந்தாலும், இனிமேல் வழியே இல்லை என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு பாதையாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். நமக்கு வேணா அந்த பாதை புரியாமல் இருக்கலாம், ஆண்டவருடைய காலடிகள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட தான் இருந்து நம்மை வழி நடத்துகிறார். ஆகையால் எந்த சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் ஆண்டவரை மாத்திரமே நாம் நம்புவோம். அவரே நம்மை வழி நடத்துகிறார். ஆமென்.